ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மீன் வாங்கின கடையை காமிச்சிருக்கேன். நிறைய பேர் நம்ம வீடியோவில் கேட்குற ஒரே விஷயம், இந்த கடை எங்கே இருக்குது, கடை பேர், கடை நம்பர் கேட்குறீங்க. கடைக்கு பேரும் கிடையாது, நம்பரும் கிடையாது. நல்லா பார்த்துங்க, ரோடு சைடில் நான் சொன்ன மாதிரி ஒரு ஷீட்டு போட்டு அதில் கூறு கட்டி விற்பாங்க. இது வலையிலேருந்து பிடிச்சிட்டு வந்த உடனே அப்படியே ஐஸ்லாம் வைக்காமல் அப்படியே போட்டு வச்சுருப்பாங்க. இது மாதிரி தான். இதுலேருந்து நம்மளுக்கு பிடிச்சதை அப்படியே வேணாலும் வாங்கலாம். இல்லை நம்ம ஒரு இரநூறுபாய்க்கு, நூறுரூபாய்க்கு, முந்நூறுபாய்க்கு அது மாதிரி கேட்டோம்னா அவங்க எடுத்தும் கொடுப்பாங்க. கிலோ கணக்கு கிடையாதுங்க. மீன் ஆயிரத்துக்கு அங்கே சைடில் ஆள் இருப்பாங்க. வேணா நம்ம காசு கொடுத்து வாங்கிக்கலாம். இதுதான் நான் நிறைய பேர்கிட்ட என்னால் கடை பேர் கிடையாதுன்னு சொல்லி நம்மள. ஸோ இப்போ நான் நான் இந்த வாட்டி கண்டிப்பாக காமிக்கணும்னு நினச்சேன், காமிச்சிட்டேன். ஸோ நம்ம இப்போ என்ன மீன் வாங்கியிருக்கோன்னு பார்க்கலாம். இது இந்த கடை எங்கே இருக்குன்னா, ல மெரினா பீச் லைட் ஹவுஸ் பக்கத்தில் தானாகவே லெஃப்ட் சைடில் ரோடு டேர்ன் ஆகும். டேர்ன் ஆகணுன்னு பார்த்தீங்கன்னா அந்த பீச்சை ஒட்டியே ரோடு போகும். அது ரைட் சைடில் ஃபுல்லாக நீட்டுக்கும் கடை இருக்கும். அதுக்கப்புறம் அங்காடியும் மீன் அங்காடியும் இருக்கும். அதில் ஐஸ் வச்சு தான் விற்பாங்க. ஆனால் அந்த ரோடு சைடில் உள்ளதில் ஐஸ்லாம் இல்லாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மீன் என்ன மீனுன்னு எனக்கு தெரில, பட் பாறை மீன் மாரி இருந்துச்சு, காணாங்கத்தை மாதிரியும் இருந்துச்சு. இரநூறுபாய்க்கு வாங்கினேன். ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஸோ இரநூறுபாய்க்கு வாங்கினேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாக்கு மீன், காரப்பொடி, கடுசை, இது எல்லாம் கலப்பு பொடியாக. எனக்கு எப்பொழுதுமே பெரிய மீன் வாங்குறதோட இந்த மாதிரி சின்ன சின்ன மீன், இப்போ இதில் கடுசெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வறுத்தா அழுத்தமாக இருக்கும், உடஞ்சே போகாது இந்த மீன்லாம். குழம்பு எவ்வளோ கொதித்தாலுமே உடஞ்சே போகாது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நாக்கு மீனும் பார்த்திங்கன்னா வறுத்தாலும் நல்லாயிருக்கும், குழம்பு வச்சாலும் நல்லாயிருக்கும். எனக்கு இந்த மாரி மீன் சாப்பிட தான் பிடிக்கும். அதனால் என் வீடியோ பார்த்திங்கன்னா கண்டினியூவாக இதே பேட்டர்னில் தான் மீன் வாங்கியிருப்பேன். புதுசாக எனக்கு எதுவுமே ட்ரை பண்ண பிடிக்காது. சம்டைம்ஸ் அது நல்லா இல்லைன்னா எனக்கு அதே ஃபீலாக இருக்கும், அதனால் வாங்க மாட்டேன். காரப்பொடிலாம் எனக்கு குழம்பு வச்சா அப்படி பிடிக்கும். ஸோ இந்த மீன் இரநூறுவா. அதுக்கப்புறம் நகரை, அது ஒரு இரநூறுபா. ஆனால் நகரை அவ்வளோ ஃப்ரெஷ்ஷுங்க. அந்த வால் பகுதியிலலாம் பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலரு, க்ரீன் கலர் அப்படிலாம் இருந்துச்சு. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. கொஞ்சம் டைம் ஆக ஆக பார்த்திங்கன்னா ஒரே கலராக இருக்கும். ஆனால் நகரையில் இவ்வளோ கலர்லாம் இருக்குங்கிறது எனக்கு இப்போ தான் தெரிஞ்சிச்சு. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. நகர மீன் குழம்பு வச்சாலும் சூப்பராக இருக்கும், வறுத்தாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்ல உப்பு புளியெலாம் நல்லா ஏறும். சில மீனில் வந்து நல்லா ஏறாது, டைம் எடுக்கும். இதெல்லாம் வந்து லைட்டாக அப்படியே மசாலா போட்டாலுமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதனால் இது ஒரு இரநூறுபா. மீன் வறுத்தா என்னான்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். டைம் இருந்தால் கண்டிப்பாக போய் வாங்கி பாருங்கள். ரொம்பவும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நல்லாயிருக்கும், விலையும் ரீசனபுளாக இருக்கும். எனக்கு தெரியல, வெளியில் நான் எங்கேயும் வாங்க மாட்டேன். ஏன்னா ஐஸ் இல்லாமல் அங்கே கிடைக்கிறனால நான் அங்கே தான் வாங்குவேன். நீங்கள் வாங்கி பார்த்துட்டு விலை ஓகேவா என்னான்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.